வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது வருகின்ற எட்டாம் தேதி ஒரு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் குற்றவாளிகளுக்கான தீர்ப்பு வரப்போகிறது. சாதாரண விஷயங்கள் இல்லை. எல்லா கிட்டத்தட்ட அஜ்மீர், மெக்கா மசூதி, அவுரங்கசீப் மசூதி, மாலேகான் குண்டுவெடிப்பு, மார்க்கெட் குண்டுவெடிப்பு, சம்ஜதா ரயில் குண்டுவெடிப்பு, இதில் எல்லாம் மூளையாக செயல்பட்டது யார் என்று தீவிரமான விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு வர உள்ளது. ஆனால் இதற்கு முன்னாலே கிட்டத்தட்ட ஒன்பது இஸ்லாமியர்கள், அவர்கள் முகமது அலி, கான் இந்த மாதிரியான பேர் வைத்து கொண்டிருந்ததாலேயே இவர்களை எல்லாம் கைது செய்து இவர்கள்தான் குற்றவாளி, யார் செய்த சூழ்ச்சிக்கு, யார் யார் இந்த மாதிரியான தேச துரோகிகள் செய்த சூழ்ச்சிக்கு செயல்கள்லாம் செய்தது ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலம் உள்ள ஆர்எஸ்எஸ் தீவிரவாதிகள், அதற்கு தண்டனை அனுபவிக்கிறது இந்த இஸ்லாமியர்கள். பெயர் வைத்துக்கொண்டு இஸ்லாமியர்களாக வாழ்ந்த ஒரே காரணத்துக்காக அவர்களுடைய மார்க்கத்தை நம்பி தன் தாய் தகப்பன் அந்த மார்க்கத்தை சொல்லி கொடுத்ததுனால், அந்த மார்க்கத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறதுனாலே இவர்கள் எல்லாம் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் சிறையில் இருந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்களுக்கும் அதற்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு கோர்ட்டு விடுதலை செய்யுது. சரிங்களா? இப்போது இதில் வந்து தேசிய புலனாய்வு துறை விசாரணை செஞ்சு அது வந்து கோர்ட்டுக்கு ஒரு பரிந்துரை செய்யுது. என்ன பரிந்துரை செய்யுதுன்னா, இந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்ற பிஜேபியோட எம்பி, இவன் இவங்க வந்து இந்த குண்டுவெடிப்புக்கு எல்லாத்துக்கும் மூளையாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இதற்கு வந்து ட்ரைனிங் கொடுத்ததெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசிமா நந்தா, அப்புறம் எஸ்பால் அண்டு அசிமா நந்தா, இந்த ரெண்டு பேர் வந்து இந்த ஆர்எஸ்எஸ்க்கு இந்த மாதிரி குண்டு வெடிக்கிறதுக்கு, இந்த மாதிரியான நாச வேலைகள்லாம் செய்யறதுக்கெல்லாம் மூளையாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இவர்கள் தான் ட்ரெயினர்ஸ் இதுக்கெல்லாம். சரிங்களா? இந்த மாதிரி இவங்க இந்த அசிமா நந்தான்றவர் தான் முழுக்க முழுக்க இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல இதை நாங்கள் செஞ்சோம், இந்தந்த குண்டு வெடிப்பு சம்பவத்துலலாம் நாங்கள் தான் செஞ்சோம்னு சொல்லி முழு ஸ்டேட்மெண்ட்டும் இவர் கொடுத்ததுனால இந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் விடுதலையானார்கள். ரெண்டாயிரத்தி ஆறில் விடுதலை ஆகுறாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் இந்த கேஸை வந்து, ஏன்னா எப்படி தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து வெளிநாட்டு சதியாக தீவிரவாதிகள் செய்யலாம், கண்டுபிடிச்சி தானே ஆகணும். அதனால் இதில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகாமல் மீண்டும் விசாரணையெல்லாம் செஞ்சு கடைசியில் இப்போ தீர்ப்பு வரப்போகுது. இந்த தீர்ப்புக்கு முன்னால் புலனாய்வு தேசிய புலனாய்வுத்துறை வந்து இந்த பிரக்யானந்தா தான் எல்லாத்துக்கும் உடந்தையாக காரணமாக இருந்திருக்கிறாரு, இவரை வந்து கண்டிப்பாக தூக்கில் போடணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி வரும், எட்டாம் தேதி தீர்ப்பு எப்படி வரும் நம்மளுக்கு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இந்நேரத்துக்கு எப்போவோ சங்கிகள்லாம் அந்த வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்படி ராமர் கோயிலை இடித்த, பாபர் மசூதியை இடித்தது தவறே இல்லை, இதில் குற்றவாளிகள் வந்து அத்வானிலேருந்து எல்லாரையும் வந்து விடுதலை செஞ்சாங்கல்ல, அந்த மாதிரியாகவும் இருக்கலாம். ஏகப்பட்ட தீர்ப்புகள் இவர்களுக்கு சாதகமாக தானே வந்து கொண்டிருக்குது. எல்லாம் கேஸெல்லாம் நல்லா போவோம், தீர்ப்பும் வந்து பாதி நல்லா தான் வாசிப்பாங்க, கடைசியில் வந்து இவர்களுக்கு சாதகமாக அமைந்துவிடும். அது போன்ற ஏதாவது தீர்ப்பு வரப்போதா, இல்லை தேசிய புலனாய்வு.